வாழையடி வாழையாக மக்களும் ஒன்றைத்தான் சொல்லி வந்தார்கள். ஆம், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பேசினான் திருவள்ளுவன். ஜாதி குல பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலினாயேனை என்று மாணிக்க வாசகர் பேசினார். சாத்திரம் பல பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் என்று திருநாவுக்கரசர் பேசினார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாரதி பேசினார். அவனுடைய சீடன் சொன்னான், இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று சொன்னான். வள்ளலார் கூட சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் நீர் அழிதல் அழகலவே என்று பாடினார். இப்படி அத்துணை பேரும் திரும்ப திரும்ப சொல்லியும் கூட மனித இனம் தன்னை திருத்திக் கொள்ளவில்லையே என்று எண்ணும் போதுதான் வாழையடி வாழையாக வந்த நானும் அந்த முயற்சியை மேற்கொள்ளுகிறேன். எம்பெருமானே.